ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சைடு ஜாயின் பண்ணும்போது அப் அண்ட் டவுன் பிரச்சனை வந்து இருந்துகிட்டே இருக்கா? அதுக்கு என்ன காரணம், அதை நீங்கள் எப்படி வந்து சரி பண்ணிக்கலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். ஆம்ஹோல் சைடு இருந்து வந்து ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ஆம்ஹோல் சைடு இருந்து வரல அப்படின்னா நீங்கள் சென்டர்லேருந்து இந்த சைடு பாதி அந்த சைடு பாதி அந்த மாதிரியும் நீங்கள் ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ சைடு ஜாயின் பண்ணுறது லாஸ்ட்டு வந்த உடனே உங்களுக்கு அப் அண்ட் டவுன் பிரச்சனை வருது, பட்டி வந்து கீழே இறங்கி வருது, பேக் சைடு மேலே இருக்குது, இந்த பிரச்சனை நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து தைக்க ஆரம்பிக்கிறது, அதாவது எங்கெங்கே அப்படின்றத நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடில் இடுப்பு மடித்து தைக்கிறது, அடுத்தது பட்டியில் நம்ம அடித்து மடித்து தைப்போம்ல அது, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பட்டையும் ஃப்ரண்ட்டு பீஸ் ரெண்டையும் ஜாயின் பண்ணுற இடத்துல அரை இன்ச் தையல் போடுவோம் அந்த இடம். அடுத்தது இப்போ நம்ம ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணிட்டு வரோம் பாருங்கள், இந்த இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அப் அண்ட் டவுன் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எங்கேயாவது ஒரு பக்கம் ஸ்லீவ் வந்து அடித்து திருப்பியிருப்போம். அது இப்போ நான் சொன்னேன்ல, இந்த இதில் ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் அதிகமாகவோ கம்மியாகவோ வந்து தையல் போடும்போது தான் அப் அண்ட் டவுன் பிரச்சனை வந்து வரும். நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இடுப்பு சுற்றளவு வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ரைட் சைடுக்கு வந்து மார்க் பண்ணியிருக்கேன், வி பீஸை விட்டுட்டு. லெஃப்ட் சைடு வந்து பார்த்திங்கன்னா ஹூக் பீஸில் இருந்து நான் வந்து சரியான அளவு வந்து எடுத்துக்கிறேன். அடுத்தது இடுப்பு, இடுப்பை வந்து ரெண்டாக மடிச்சுட்டு உங்களுடைய அளவு ப்ளவுஸில் என்ன அளவு ஏற்கனவே வந்து டாட் போட்டோம், அதனால் அளவு ப்ளவுஸில் இருக்கிற சேம் அளவு அப்படியே வச்சு மார்க் பண்ணிக்கிங்க. சைடு ஜாயின் பண்ணுறது அப்படின்றது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எந்தெந்த இடம்லாம் சொல்லியிருக்கேனோ அந்த இடத்தெல்லாம் நீங்கள் தையல் ஸ்டார்டிங்லேருந்து கரெக்டாக போட்டு வரீங்களா அப்படின்றது செக் பண்ணிக்கிங்க. அது கரெக்டாக இருந்ததுன்னா இப்போ நான் தைக்கிற மாதிரி சைடு ஜாயிண்ட் வந்து பிரச்சனை இல்லாமல் அப் அண்ட் டவுன் பிரச்சனை இல்லாமல் நீங்கள் ஈஸியாக வந்து ஸ்டிச்சிங் வந்து பண்ண முடியும். சில பேர் சொல்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா எல்லாமே கரெக்டாக தைச்சிட்றேன், ஆனால் சைடு ஜாயின் பண்ணும்போது மட்டும்தான் எனக்கு ஒரே பிரச்சனையாக இருக்குது, எப்போ பார்த்தாலும் இந்த பிரச்சனை வருது. அது எப்போ பார்த்தாலும் பிரச்சனை வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இப்போ நான் சொன்ன அந்த இடமெல்லாம் நீங்கள் வந்து செக் பண்ணணும். எங்கெங்கே நம்ம அடித்து திருப்புறோம், எங்கெங்கே நம்ம தையல் போட்டு மடித்து அடிக்கிறோம், அந்த இடம் எல்லாம் நீங்கள் வந்து செக் பண்ணணும். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஆம்ஹோல் ரவுண்டு ஒரு ஏழரை இன்ச் வருது, அதை அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அந்த சைட்லேருந்து எடுக்கும்போது ரெண்டு இன்ச் வந்து இருக்குது. இப்போ நான் சைடு வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஸ்லீவ் ரவுண்டு மார்க் பண்ணேன், அந்த இடத்துல ஒரு பேக் ஸ்டிச் போட்டு நான் பேக் சைடு திருப்பி காமிக்கும் போது உங்களுக்கு தெரிஞ்சதா ரெண்டு தையலும் நேராக ஈவனாக இருக்குது. ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்து கரெக்டாக தைச்சா மட்டும்தான் அந்த மாதிரி கரெக்டாக வரும். இப்போ இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா கீழே இடுப்பு சுற்றளவு பட்டி சுற்றளவும் அப் அண்ட் டவுன் கிடையாது, ரெண்டுமே ஈவனாக கரெக்டாக தான் வந்து இருக்குது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஸ்லீவ் ரவுண்டு ஸ்லீவ் ரவுண்டு தைப்பீங்கள, அது பட்டி ஜாயின் பண்ணும்போது ஆம்ஹோல் ஜாயின் பண்ணும்போது இடுப்பு கீழே மடித்து தைக்கிறது, இது எல்லா பக்கமும் கரெக்டாக எவ்வளோ தையலுக்கு விட்டதோ அதை பிடிச்சா மட்டும்தான் உங்களுக்கு இந்த பிரச்சனை வந்து இருக்காது. இது ரொம்ப ஈஸி தான். ரொம்ப நீங்கள் இப்போ தான் புதுசாக தைச்சு பழகிட்டுருக்கீங்க அப்படின்னாலும் நான் சொன்ன அந்த இடமெல்லாம் நீங்கள் கரெக்டாக தையல் போட்டு திருப்புறீங்களா அப்படின்றத பார்த்துக்குங்க. அதில் நீங்கள் தைக்கும் போதே கண்டுபிடிச்சிடலாம் எந்த இடத்துல நம்ம அதிகமாக தைச்சிருக்கோம், ஏன் அப் அண்ட் டவுன் வருது அப்படின்றத ஒன்ஸ் நான் சொன்ன இடமெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். உங்களுடைய மிஸ்டேக்கை நீங்கள் வந்து கண்டிப்பாக சரி பண்ணிக்க முடியும். இப்போ அடுத்த சைடும் நான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ் ரவுண்டு வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஸ்லீவ் ரவுண்டு வந்து மார்க் பண்ணும்போது நீங்கள் லெஃப்ட் சைடு ஸ்லீவ்னால் லெஃப்ட் சைடு ஸ்லீவ் வந்து எடுத்துக்கங்க, ரைட் சைடுனா ரைட் சைடு ஸ்லீவ் வந்து எடுத்துக்கங்க.
ஆம் ஹோல் ரவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி அந்த சைடு வந்து ரெண்டு இன்ச் மார்க் பண்ணோம். அதே மாதிரி இந்த சைடும் ரெண்டு இன்ச் இருக்க மாதிரி விட்டு நான் போட்டுக்கிறேன். இப்போ வந்து பாருங்கள், அந்த சைடு நான் பேக் சைடு எடுத்து காமிக்கிறேன். எனக்கு ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் மாதிரி கரெக்டாக இருக்குல்ல. ஏன் கரெக்டாக இருக்குன்னா நான் சொன்ன தையல் எல்லாம் நான் கரெக்டாக போட்டதுனால எனக்கு சைடு ஜாயின் பண்ணும்போது அப் அண்ட் டவுன் பிரச்சனை வந்து இல்லை. அதனால் மெயினாக வந்து நிறைய பேர் தப்பு பண்ணுற இடம் என்ன அப்படின்னா, பட்டி வந்து எனக்கு கீழே இறங்குது, பேக் பீஸோட ஃப்ரண்ட் பீஸ் கீழே இறங்கி வருது. இதுதான் நிறைய பேர் சொல்கிறது. ஏன் வருது அப்படின்னா, நீங்கள் ஏதாவது பட்டியில் எச்சாவோ கம்மியாவோ மடித்து தைச்சிருந்தா இந்த பிரச்சனை வந்து வரும். இதே மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள், அப் அண்ட் டவுன் இல்லாமல் தைக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.